Hi friends, welcome to my channel P.G.Cameras Polam oru trip. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. காலையில் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு ஐடியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளையார் சதுர்த்திக்கு எங்கெங்கே என்னென்ன பிள்ளையார் வச்சுருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
அப்படி ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்க வந்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ட்ஸ் காலேஜ் ரோட்டில் எம்ஜிஆர் நகர் கார்னரில் வச்சுருக்கிற பிள்ளையார் தாங்க ஃபஸ்ட்டு பார்க்க வந்தோம். அந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா மயில் வாகனம், ஆனால் அதுவும் ஒரு ரதம் மாதிரி செட் பண்ணியிருந்ததில் அழகாக உட்காந்து நல்ல பெரிய பிள்ளையார் கையில் சூளம் வச்சுருந்தாருங்க. சூப்பராக இருந்தார். அவர் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்த பிள்ளையாரை பார்க்க போனோம். அடுத்து போனது ராமசாமி நகர் கோவில் பிள்ளையாருங்க. அங்கே வந்து ஹோமத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சாமியை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. அதுக்கு அடுத்தது எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வலம்புரி வெள்ளி விநாயகர், அதாவது இந்த மேம்பாலத்துக்கு கீழே அரச மரத்துக்கு அடியில் இருப்பாருங்க. அந்த பிள்ளையார் கோவிலில் அந்த பிள்ளையார் பக்கத்தில் இந்த பிள்ளையார் வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய பிள்ளையாரும் கீழே ரெண்டு குட்டி பிள்ளையார் காவல் காக்கிற மாதிரி. அவரை பார்த்துட்டு அடுத்து வந்தது குட்ட விநாயகர் கோவிலுங்க. அங்கே வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அதனால் அப்படியே கிளம்பி அடுத்ததாக பிரசன்ன விநாயகர் பார்க்க போகலான்ட்டு அங்கே போனோம். பிரசன்ன விநாயகர் கோவில் போகிறதுக்கு முன்னாடி பெரிய கடை வீதியில் அங்கே ஒரு பிள்ளையார் வச்சுருந்தாங்க. சரி, அந்த பிள்ளையார் பார்த்துட்டு போகலான்னு வந்தோங்க. அந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா சிம்ம வாகனத்தில் சூப்பராக இருந்தாருங்க. அவரும் அவருக்கு அழகாக வேஷ்டிலாம் கட்டி விட்ருந்தாங்க. அவர் கூடவும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்து போனது பிரசன்ன விநாயகர் கோயிலுங்க. அப்போ காலையில் மணி 8ன்றதுனால ரொம்ப கூட்டம் இல்லைங்க, அபிஷேகம் ஆகலை. அதனால் சாமி நல்லா கிட்ட பார்த்துட்டு விளக்கெல்லாம் போட்டு ரிலாக்ஸாக இப்படி உட்கார முடிஞ்சுது. 10 மணிக்கு மேலேன்னா அபிஷேகம் ஆரம்பித்தா கூட்டம்லாம் பயங்கரமாக வந்திருக்கும் போல இருக்குது. நல்லதாக போச்சுங்க நாங்கள் காலையில் போனது. நேற்று நல்ல முகூர்த்தன்றனால கோவில்லேயே ஒரு கல்யாணம் நடந்துச்சு. பார்த்தா மாரியம்மன் கோவில்கிட்ட செம கூட்டங்க. உப்பு மாற்றுறது அப்படின்னு இருக்கும் போல இருக்கு, நிறைய கூட்டம் அங்கே. அடுத்து பார்த்தது ஆரியபவனுக்கு ஆப்போசிட்டில் தளி ரோட்டில் அந்த பிவி கோயில் என்ட்ரன்ஸ்லங்க. இந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா கருடன் மேலே உட்காந்த மாதிரி ஒரு பிள்ளையாரும் கீழே ஒரு குட்டி பிள்ளையாரும் வச்சுருந்தாங்க. அடுத்ததாக பார்க்க போனது எந்த பிள்ளையார்னு பார்த்தீங்கன்னா, காந்தி சவுக்கில் அந்த கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் ஆப்போசிட்டில் வச்சுருந்தாங்க இந்த பிள்ளையார். இது பார்த்தீங்கன்னா 3 வாகனம் இருந்துச்சுங்க. ரிஷபமும் இருந்துச்சு, ஒரு பக்கம் பார்த்தா சிம்மம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மயில். அது மாதிரி 3 இதுவும் சேர்ந்த மாதிரி ஒரு வாகனத்தில் பிள்ளையாரை உட்காந்த மாதிரி இருந்தாருங்க. சூப்பராக இருந்தார் இவரும். இங்கே வந்து சுண்டல் பொங்கல்லாம் கொடுத்தாங்க. அது மாதிரி போன இடத்துலலாம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பிரசாதமும் கிடச்சிதுங்க. காலையில் ஒரு 9 பிள்ளையார் பார்த்தேங்க காலையில். போன தடவைலாம் கம்மியாக தான் இருந்தார். இந்த தடவை நிறைய பிள்ளையாரை பார்த்ததில் ஒரு சந்தோஷங்க. வீட்டுக்கு வந்துட்டு சமையல் வேலையை முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு நைவேத்தியமாக கொலக்கட்டையும் சுண்டலும் பண்ணியிருந்தேன். ஃபோட்டோ வச்சு தாங்க சிம்பிளாக தாங்க பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் மஞ்சள் பிள்ளையார் மட்டும் பிடிச்சிருந்தேன். சிம்பிளாக பூஜை பண்ணேங்க.
வினைகள் தீர்ப்பவனே போற்றி.
போற்றி.
அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி.
போற்றி. போற்றி.
அருகினில் மகிழ்பவனே போற்றி.
போற்றி. போற்றி. போற்றி.
கந்தனுக்கு உதவியவனே போற்றி.
பாக்கி. பாக்கி. போடு.
ஒன்று.
கோகி.
ரெண்டு.
கக்கி. கக்கி.
ஆ.
காயி.
ஆ.
ஏ.
ஆ.
எட்டு.
ஆ.
கொகோகே.
ஆ.
பக்காப்பே.
இன்னொன்னு 11.
கி.
ஆ, ரைட் வா.
நல்லபடியாக பூஜை முடிஞ்சதுங்க. விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம். எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். விநாயகரை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? நைட்டு வந்து எங்கள் ஏரியா பிள்ளையார் கோவிலில் இருக்கிற சுவாமி வந்து வீதி உலா வந்தாருங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே இருக்கும் இது மாதிரி வந்து. ரொம்ப சந்தோஷமாக இருந்து அவரையும் பார்த்ததில். விநாயகர் எல்லாருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களையும் வளங்களையும் தரட்டும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.